மனப்பாடம் செய்யக்கூடிய இன்றைய ஜீவ வார்த்தைகள். Praise the Lord. Hallelujah. தேவனுடைய சந்தோஷத்தை குறித்ததானது. யோவான் 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் உள்ள ஜீவ வார்த்தைகள். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். சங்கீதம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் ஜீவ வார்த்தைகள். அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கும் காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் ஜீவ வார்த்தைகள். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. லூக்கா 15:7 ஜீவ வார்த்தைகள். அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சங்கீதம் 113:9. மலடியை சந்தோஷமான பிள்ளைதாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஆமென்.